திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியும் உயிர்த்துணை.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருநாவுக்கு அரசர். அவருடைய தேவார பதிகத்தில் 6ஆம் திருமுறையில் பார்க்க போகிறோம். பண் திருத்தாண்டகம். சிவபெருமானுக்கு தாண்டகமாக பாடி வச்சிருக்காரு. திருத்தாண்டகம், ஏழை தாண்டகம், போற்றி தாண்டகம் அப்படின்னு சொல்லி தாண்டகமாக பாடினவர் நம்ம திருநாவுக்கரசர். இதெல்லாம் தினந்தோறும் உங்களுக்கு நிறைய 11 பாடல்களையும் போட்டிருக்கேன். இப்போ 2 முறையாக கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து போடுறேன். ஏன்னா நிறைய பேர் பார்க்காமையே போகிறீங்க. இதெல்லாம் தேவாரம் திருவாசகம்லாம் இருக்குதுன்னு தெரியாதவங்களுக்கெல்லாம் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் கேட்காமையும் பார்க்காமையும் போகாதீங்க. நீங்கள் அந்த குறைஞ்ச நேரத்துலையாவது பார்க்கணும்னு தான் இப்போ பாடலையும் சுருக்கிக்கிட்டேன். 11 பாடல்கள் யாரும் முழுசும் அவ்வளோவா யாரும் பாடி போட்டது கிடையாது. என்னுடைய காலம் எவ்வளோ சீக்கிரம் முடிஞ்சிடுமோன்ற பயத்தில் இதெல்லாம் கொண்டு வந்து என்ன சொன்னால் நெற்களஞ்சியத்தில் நெல் சேர்க்குற மாதிரி யூடியூப்பில் கொண்டு வந்து சேர்த்து வச்சுட்டேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பாடி அதையும் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ பாடல்களை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்ருக்கேன். ஏன்னா நிறைய பாடம் மொத்தம் ஒரு இப்போ இது வரைக்கும் நான் 2000க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் போட்டிருக்கேன். ஆகையினால் எல்லாம் முழுமையாக 11 பாடல்கள் தான் எல்லாத்தையுமே முழுமையாக தான் பாடியிருக்கேன்.
2300.
இதை கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ பார்க்கலாம். ஏன்னா 6ஆம் திருமுறையெல்லாம் பெரிய பாடல்கள், அப்படியும் நான் ஆசிரம எல்லாத்தையும் ஃபுல்லாக தான் போட்டிருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்காம போகக்கூடாது, கேட்காம இருக்கக்கூடாது. வாங்க இப்போ நாம் திருநாவுக்கரசர் அருளி செய்த 6ஆம் திருமுறை பண் திருத்தாண்டகம் திருநாரையூர் தலத்தில் பாடியிருக்காரு.
பதிகை எண் 70.
பதிகை எண் 74. நாங்கள் திருநாரையூர் போனோம். அந்த பாடல் பெற்ற தலங்கள்லாம் போயிட்டு வந்தோம் இல்லையா, அப்போ அதுவும் போயிட்டு வந்தோம். இப்போ வாங்க நம்ம இது தேவாரம் திருவாசகம் திருப்புகழ் எப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம், என்னை பார்த்தும் குறை கூற வேணாம். இது உங்களுக்கான பதிவு. நல்ல ஆதரவு கொடுத்து மென்மேலும் பெருக வைங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் வரணும். இன்னும் ஒரு 10,000 சப்ஸ்கிரைபர் கூட நான் ஃபுல் பண்ணலை. எதையோ பார்க்கறதுக்கு ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் வியூவர்ஸ் போகிறாங்க.
ஒரு நாளைக்கு 5000 500 பார்க்க மாட்டேன்றாங்க. எல்லாரும் பாருங்க, பார்த்து இறைவனுடைய திருவருளை பெறுங்க. எத்தனையோ பிரம்மாக்கள், எத்தனையோ விஷ்ணுக்கள், இவங்கெல்லாம் எத்தனையோ பேர். ஆனால் சிவபெருமான் ஒன்று தான், ஒன்று பரம்பொருள். அவர் யார் வயிற்றிலையும் பிறக்கலை, யாருடைய கருவிலையும் பிறக்கலை. இறைவன் நம்மளுடைய சிவபெருமான் ஒன்று. ஆக மொத்தம் நம்மளுடைய பெருமானுடைய புகழை பாடினவங்களாம் அப்படி பாடி வச்சுருக்காங்க. தேவாரமும் திருவாசகமுமா அமுதமாக கொட்டி வச்சுருக்காங்க. அந்த சிவபெருமானை பாடின இந்த பாடல்களை கேட்டு உங்கள் காது குளிரும், மனம் குளிரும், வயிறு நிறையும். கேட்டு பாருங்கள், பாடி பாருங்கள். இவங்க சொன்னாங்க அப்படின்றதுனால பார்க்காதீங்க. இதை கண் கொண்டு பார்த்து காது கொடுத்து கேளுங்க. மன நிறைவும் சந்தோஷமும் கிடைக்கும் உங்களுக்கு. வாங்க நம்ம இப்போ பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். சொல்லானை பொருளானை சுருதி யானை சுடராழி நெடுமாலுக்கு அருள் செய்தானை. பாருங்க, ஒரு 80 வயசு பெரியவர். நம்ம ஒரு பேச்சுக்கு பேசுகிறோம். இப்படி ஒரு அடியாரை இப்படிலாம் பேசுனீங்களான்னு சொல்லக்கூடாது. ஏன்னா இவர் என்னுடைய தாத்தா. நான் தாத்தா முறையில் தான் திருநாவுக்கரசரை கூப்பிடுவேன். என்னுடைய தாத்தா திரு ஞான சம்பந்தர் குழந்தைன்னுவேன். சுந்தரமூர்த்தி நாயனார் என்னுடைய அண்ணான்னுவேன். மாணிக்க வாசகர் என்னுடைய குருநாதர். அந்த மாதிரி உறவு முறைகளோடு உங்களை நான் அழைப்பேன். அந்த மாதிரி ஒரு வயசான முதியவர் எங்கேயோ நம்மளுக்கு என்ன குழந்தையா குட்டியா குடும்பமா எங்கன்னா துண்ணுவிட்டு ஊந்து கிடப்போன்னு ஏன்னா நினச்சாங்களா? இறைவனை தேடி தேடி ஆலயங்களுக்கு சென்று பாடி பணியணும், அங்கே இருக்கிற கோவிலெல்லாம் சுத்தப்படுத்தணும், உழவார பணி செய்யணும். அதெல்லாம் அவருடைய தொண்டா இறைவனுக்கு பிறந்த பயனை அடைஞ்சார். நாம் குடும்பம் குடும்பம் குடும்பம்னு இருக்கிறோம். குடும்பத்தையும் பார்க்கணும், நம்மளுடைய தெய்வத்துக்கும் தர்மம் தான தர்மங்கள் செய்யணும், வழிபாடுகளும் பண்ணணும். ஆகையினால நமக்கு இறை வழிபாடு முக்கியம். மற்ற மதங்கள்லாம் கண்டிப்பாக நீ கோயிலுக்கு போகணும் அப்படின்ற ஒரு வலியுறுத்தல் இருக்குது. ஆனால் நம்மளதில் அப்படி கிடையாது. நின்னா போகிறோம், நினச்சா போகிறோம், வேணா போகிறோம், வேலையை பார்த்தா போகிறோம், உன்னுடைய உழைப்பில் நான் இருக்கிறேன்னு சிவபெருமான் சொல்கிறார். உங்கள் வேலையெல்லாம் விட்டுட்டு என்னை வந்து சுத்த வேணாம், உங்கள் வேலையை பாருங்கள், நான் அங்கே வந்து உங்கள் கூட இருக்கிறேன் அப்படின்றார். ஏன்னா அடியார்கள் நடுவுலையே வாழறவருன்னுட்டு சுந்தரமூர்த்தி நாயனார் அடியார்க்கும் அடியன்னார். ஆனால் சிவபெருமான் எங்கே இருப்பார்னா அடியார்கள் நடுவுள் தான் இருப்பார். மாணிக்கவாசகர் சொல்லுவார், அடியார் நடுவுள் நீ இருக்க அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி அடியார்கள் நடுவில் தான் அவர் இருப்பார். யாரெல்லாம் சிவபெருமானை விடாத சிந்திக்கிறாங்களோ அவங்களாம் அடியார் தான். இதெல்லாம் போட்டுக்கினா தான் அடியாருன்னெலாம் கிடையாது. விடாது யார் சிவபெருமானை ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்க எவ்வளோ வேலைகளுக்கு நடுவையும் பா ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம் திருச்சிற்றம்பலம் அப்படின்னுட்டு யாரெல்லாம் விடாத இறைவனை நினைக்கிறாங்களோ அதெல்லாம் வழிபாடு தான், அதெல்லாம் பூஜை தான். நீ போய் உக்காந்து பூஜை புனஸ்காரம் பண்ணணும் எல்லாம் கிடையாது. இல்லறத்தில் இருந்து இவ்வளவும் நம்மளுக்கு செய்துட்டு நம்மளை நினைக்கிறானேன்னு இறைவன் பூரிப்பார். நீ நினச்சா என்ன, நினைக்கலனா என்ன, அது நம்மளோட இஷ்டம். நான் நீ நினைக்கணும்டா, நீ நினச்சாதான் உனக்கு கொடுப்பேன்னு அப்படிலாம் கிடையாது. படைச்சிட்டாரு, எல்லாருக்கும் எல்லாம் கொடுத்துட்டாரு. நீ நினச்சினா உனக்கு ரொட்டேட் ஆகும், நீ நினைக்கலன்னா இவ்வளோதான் இருக்கும். ஏன்னா நாம் கேட்கும்போது அழுகிற பிள்ளைக்கு இன்னும் ஒரு டம்ளர் பால் கொடுப்போம், அழுவாத பிள்ளைக்கு அன்னைக்கு அன்னாடம் என்னவோ அதை தான் கொடுப்பாங்க. அந்த மாதிரி நமக்கு என்ன படைச்சி என்ன கொடுக்கணும்னு கொடுத்துட்டாரு. இதுக்கு மேலே வேணும்ன்றதை நாம் தான் கேட்டு வாங்கணும். மன சந்தோஷத்தோடு இருக்கிறத வச்சு சிறப்பாக வாழணுங்கிறத இந்த தேவாரமும் திருவாசகமும் படித்தோம்னா நம்மளுடைய மனசை ஒருநிலைப்படுத்தும். வாங்க இப்போ நாம் பாடலை பாடுவோம். திருச்சிற்றம்பலம். சொல்லானை பொருளானை சுருதி யானை சுடராழி நெடுமாலுக்கு அருள் செய்தானை, அல்லானை பகலானை அரியான் தன்னை அடியார்கட்கு எளியானை அரண் மூன்றெய்த வில்லானை சரம் விசையர்க்கு அருள் செய்தானை, வெங்கதிரோன் மாமுனிவர் விரும்பியேத்தும் நல்லானை தீயாடும் நம்பன் தன்னை நாரையூர் நன்னகரில் கண்டேன் நானே. பஞ்சுண்ட மெல்லடியால் பங்கன் தன்னை பாரொடு நீர் சுடற்படர் காற்று ஆகினானை, மஞ்சுண்ட வானாகி வானம் தன்னில் மதியாகி மதிசடை மேல் வைத்தான் தன்னை, நெஞ்சுண்டு என் நினைவு ஆகி நின்றான் தன்னை நெடுங்கடலை கடைந்தவர் போய் நீங்க ஓங்கும் நஞ்சு உண்டு தேவர்களுக்கு அமுது ஈந்தனை நாரையூர் நன்னகரில் கண்டேன் நானே. மூவாது யாவர்க்கும் மூத்தான் தன்னை முடியாதே முதல் நடுவு முடிவு ஆனானை தேவாதி தேவர்கட்கும் தேவன் தன்னை திசைமுகன் தன் சிரம் ஒன்று சிதைத்தான் தன்னை ஆவாத அடல் ஏறு ஒன்று உடையான் தன்னை அடியேற்கு நினைதோறும் அன்னிக்கின்ற நாவானை நாவினில் நல் உரை ஆனானை நாரையூர் நன்னகரில் கண்டேன் நானே. செம்பொன்னை நன்பவளம் திகழும் முத்தை செழுமணியை தொழுமவர்த்தம் சித்தத்தானை வம்பு அவிழும் மலர்கனை வேல் உலக்க நோக்கி மகிழ்ந்தானை மதில் கச்சி மன்னுகின்ற கம்பனை எம் கைலை மலையான் தன்னை கழுகினோடு காகுத்தன் கருதி ஏத்தும் நம்பனை எம்பெருமானை நாதன் தன்னை நாரையூர் நன்னகரில் கண்டேன் நானே.
என்பனை
புரைவுடைய கரிவுரிவை போர்வையானை புரிசடை மேல் புனல் அடைத்த புனிதன் தன்னை விரை உடைய எருக்கு அம் கன்னியானை வெந்நீரு செம்மேனி விரவினானை வரை உடைய மகள் தவம் செய் மணாளன் தன்னை வருபிணி நோய் பிரிவிக்கும் மருந்து தன்னை நரைவிடல் நல் கொடி உடைய நாதன் தன்னை நாரையூர் நன்னகரில் கண்டேன் நானே. நாரையூர் நன்னகரில் கண்டேன் நானே.
அஞ்சு பாட்டு அதோட
பாருங்க என்ன அழகா இந்த உலகத்தையே படைச்சவன் இறைவன். நம்ம இறைவனுக்கு இல்லாததே இல்லை. யானை தோலை யானை உரி போர்த்தான் தன்னை, யானை தோலை அணிஞ்சிக்கிறாரு, புலித்தோலை அணிஞ்சிக்கிறாரு, புலித்தோலை போட்டு உக்காந்துக்கிறாரு. அவருக்கு என்ன இல்லை, வெறும் வெந்நீரை பூசிக்கிறார், சுடலை பொடி பூசியவன் வெள்ளை எருக்கம் பூவை சூட்டிக்கிறாரு.
கறி எருக்கு வெள்ளை இருக்க தலையில்.
அவருக்கு எது இருக்குது? எல்லாம் இருக்குது. எல்லாம் இருந்தும் எனக்கு உங்களுக்கெல்லாம் எதெல்லாம் தேவையில்லையோ அதெல்லாம் நான் வச்சுக்கிறேன். நீங்கள் நல்லா இருந்தால் போதும். நான் படைத்தேன், நான் பெத்தேன். நம்ம எப்படி சொல்கிறோம், நாம் கஷ்டப்பட்டால் கூட நம்ம குழந்தைங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து வளர்க்குறோம். அது மாதிரி நம்ம இறைவன் அல்ப மானிட பதறு நாமளே அப்படி இருக்கிறோமே, நம்மளை படைச்சவன் நம்மளை எப்படி பார்த்துக்குவான், அது ஏன் நம்மளுக்கு தெரியல?
படைச்சவன் எந்த காலத்துலேயும் நாம் கஷ்டப்படட்டும்னு விட மாட்டான். என்ன செய்யறது? நாம் பண்ணுற கர்மா வினை நம்மளை வந்து சுற்றுது. அதையெல்லாம் தீர்க்கக்கூடியவனும் அவன்தான். அந்த கர்ம வினையை கொடுக்குறவனும் அவன்தான், தீர்க்கக்கூடிய நேரத்தில் தீர்க்கக்கூடியவனும் அவன்தான். எவ்வளோ அழகாக சொல்லியிருக்கார் பாருங்கள். இந்த 5 பாடல்களை இன்றைக்கி நம்ம பாடியிருக்கோம். இந்த 5 பாடல்கள்லையும் செம்பொன்னை நன் பவளம் திகழும் முத்தை செழுமணியை தொழுமவர் தம் சித்தத்தானை வம்பு அவிழும் மலர்கனை வேல் உலக்க நோக்கி மகிழ்ந்தானை மதில் கச்சி மண்ணுகின்ற கச்சி அப்படி அங்கே காஞ்சிபுரத்தில் கச்சி மண்ணுகின்ற கம்பனை காஞ்சிபுரத்தில் அங்கே மண்ணுகிறார்.
ஏகாம்பரம்
மதுரையிலையும் அங்கே இருந்தார், கட்சியிலையும் அங்கேயே இருந்தார். ஆமாம், நாம் யாருன்னு கேட்டால் நம்ம மதுரையில் மண்ணுகின்ற அப்படின்னு சொல்லுவார் சிவபெருமானே. இந்த மாதிரி நான் எங்கேருந்து வந்தவன் இல்லை, அங்கேயே இருக்கிறவன் அப்படின்னு சொல்லி
நான் இருக்கிறேன்
நம்ம திருநாவுக்கரசரே முளைத்தானை அப்படின்னே பாடுவார்.
சொல்லுவார்.
அந்த மாதிரி அவர் அங்கேயே முளைச்சவர்.
வாழ்த்துவார்.
இவருக்கு இன்னொருத்தர் கிடையாது, மேலேயும் கிடையாது கீழேயும் கிடையாது.
வேலையை
நம்ம பரம்பொருள் ஒன்று தான், அந்த சிவபெருமான் ஒன்று தான். நாமளாக எல்லாம் இது இது இல்லை அது இல்லைன்னு என்னென்னவோ பண்ணிக்கிறோம். எத்தனையோ பிரம்மாக்கள், எத்தனையோ விஷ்ணுக்கள், ஆனால் சிவபெருமான் ஒருத்தர் தான். படைக்கும் கடவுள் எத்தனையோ பேர் வந்து போயிட்டாங்க. சொல்கிறார் பாருங்க, திசைமுகன் தலையை கிள்ளிட்டாரு. அவனுடைய 5 தலை இருந்தது, 5 தலையில் ஒரு தலையை கிள்ளி நான்முகனாக ஆக்கிட்டார்.
இது
அந்த மாதிரி அப்படி ஒரு அருமையாக பாடல்களை பாடியிருக்கார். மூவாது யாவர்க்கும் மூத்தான் தன்னை, அந்த மூவர்க்கும் அவர்தான் பெரியவர். முடியாதே முதல் நடுவு முடிவு ஆனானை, முதல் நடுவு முடிவு ஆனானை தேவாதி தேவர்கட்கும் தேவன் தன்னை திசைமுகன் தன் சிரம் ஒன்று சிதைத்தான் தன்னை ஆவாத அடல் ஏறு ஒன்று உடையான் தன்னை அடியேற்கு நினைதோறும் அன்னிக்கின்ற நாவானை நாவினில் நல் உரை ஆனானை நாரையூர் நன்னகரில் கண்டேன் நானே. இந்த நாரையூரில் தான் இவரை பார்த்தேன் அப்படின்றாரு. பஞ்சுண்ட மெல் அடியாள், அம்மா அப்படி அப்படி இருக்காங்களாம். அம்பாளை சொல்கிறார், பஞ்சுண்ட மெல் அடியாள், அந்த அம்மா பாதம் அப்படி பொற்பாதத்தை வைக்கிறது. பஞ்சுண்ட மெல் அடியாள் பங்கன் தன்னை, அவளுடைய புருஷனை, பாரோடு நீர் சுடர் படர் காற்று ஆயினானை மஞ்சுண்ட வானாகி வாணன் தன்னை
காற்று நஞ்சுண்ட வானாகி வானந்தன்னை
மதி ஆகி மதி சடை மேல் வைத்தான் தன்னை. அந்த மதியம் அவர் தான். அந்த மதியை எடுத்து சடை மேலே வச்சுக்கினாரு, அவரே தான். நெஞ்சுண்ட என் நினைவு ஆகி நின்றான் தன்னை, நெடுங்கடலை கடைந்தவர் போய் நீங்க ஓங்கும்
நஞ்சு உண்டு
நஞ்சு உண்டு தேவர்களுக்கு அமுது ஈந்தானை. நம்ம எம்பெருமானுக்கு எவ்வளோ ஒரு மனசு பாருங்க. நஞ்சை அப்படியே அமுது அப்படியே கடலை கடைஞ்சாங்க, நஞ்சு வந்தது.
அந்த கடலில் வந்து
அந்த நஞ்சை அவர் எடுத்துக்கினார். அமுதத்தெல்லாம் நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி தேவர்களுக்கு கொடுத்தாரு.
தேவருக்கு
எவ்வளோ ஒரு அழகான சொல்லானை பொருளானை சுருதியானை சுடர் ஆழி நெடுமாலுக்கு அருள் செய்தானை. இப்போ அவர் மகாவிஷ்ணுக்கு சக்கரம் ஈந்தார். அந்த சக்கரம் ஈந்ததும் அவர் வச்சுக்கிறதுக்கு அதுக்கான ஒரு சக்தியும் கொடுத்தாரு. அந்த மாதிரி அருள் ஈந்தானை அல்லானை பகலானை அரியான் தன்னை அடியார்கட்கு எளியானை.
செய்தானே
நம்ம அடியவர்களுக்கெல்லாம் அவர் எளியவன். எப்படி வருவார் எப்படி போவார்னு தெரியாது. சுந்தரருக்காக வீடு வீடாக போய் பிச்சை கேட்டு சாப்பாடு வாங்கி கொடுத்தார். அந்த மாதிரி அப்படியெல்லாம் பண்ணார். நம்ம திருநாவுக்கரசருக்கும் இப்படியெல்லாம் 84 வயசு வரையும் இப்படி ஒருத்தராகவே இருந்துட்டாரே. நான் ஒரு காலத்தில் என்ன சொல்லுவாங்க, சிவபெருமானையே நினச்சிக்கிட்டு இருந்தார், இவருக்கு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடாதா, இவருக்கு பொன் பொருள் கொடுக்கக்கூடாதான்னு 4 பேர் சொல்லுவாங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாது, அப்படிலாம் ஒரு பேர் வரக்கூடாதுன்னு இவர் பெருக்கிற விளக்குற இடத்தெல்லாம் ஒரே முத்தும் பவழமாக கொட்டு வரான்.
போட்டு
அவருக்கு என்ன ஒன்றும் தெரியாதா? பெருக்கி வாரி ஏரியில் கொட்டு வரான். மேனகை ரம்பா ஊர்வசிலாம் வந்து ஆடினா
குளத்துல கொட்டு எல்லாம் வருவாங்க.
அவங்கள கண் எடுத்து கூட பார்க்க மாட்டாராம். அப்படியெல்லாம் இருந்து கண்ணியமாக வாழ்ந்து நம்ம நால்வரில் ஒருவராக வந்தவர் நம்ம திருநாவுக்கு அரசர். அவருடைய பாட்டுக்கு அவர் எப்படி எப்படி ஒரு இது இருந்தால் அரசர் பட்டம் கொடுத்துட்டார் பாருங்க. யார் யாருக்கு எப்படி பாருங்க.
நாவுக்கரசர்
ஞான சம்பந்தர் இவருக்கு அப்பர் பட்டம் கொடுத்துருக்கார். அந்த மாதிரி அப்படி ஒரு பெருமை வாய்ந்தவர் நம்ம சிவபெருமான். தேவையில்லாததெல்லாம் அவர் வச்சுக்கிட்டு நம்மளுக்கு நன்மையெல்லாம் கொடுக்கக்கூடிய அந்த சிவபெருமானை பாடுங்க, பணிங்க, வழிபாடு பண்ணுங்க.
சிவபெருமான்
திருநாவுக்கரசர் சொல்கிற மாதிரி இந்த பாடலை எல்லாம் பாடி படித்து நல்லருள் பெறுங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
திருநாவுக்கரசர் திருவடிகளே போற்றி போற்றி.
திருவடிகளே போற்றி போற்றி.